இந்தியாவில் சுகாதார சேவைகளின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சிகிச்சை செலவும் மருத்துவமனைகளின் விலை உயர்ந்த கட்டணங்களும் சாமானிய மக்களுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளன. இதுபோன்ற சூழ்நிலையில் Health Insurance திட்டங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் தனியார் நிறுவனங்களின் Health Insurance பாலிசிகள் பதினெட்டு பர்சன்ட் GST காரணமாக விலை உயர்ந்ததாகிறது. இருப்பினும் நல்ல விஷயம் என்னவென்றால், சமூகத்தில் நலிவடைந்த பிரிவினருக்காக மத்திய அரசாங்கம் பல நல்ல Health Insurance ஸ்கீம்களை தொடங்கியுள்ளது. அவற்றுக்கு GST விதிக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்தியாவில் GST இல்லாத ஐந்து அரசாங்க Health Insurance திட்டங்களை பற்றி இப்போது பார்ப்போம். ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா என்பது நாட்டின் முக்கிய Health Insurance ஸ்கீம் ஆகும். இதன் கீழ் ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டுதோறும் ரூபாய் ஐந்து லட்சம் வரை இன்சூரன்ஸ் தொகையை பெறுகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பும் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆன பதினைந்து நாட்களுக்கு பிறகும் பரிசோதனைகள் மற்றும் மருந்துகள் போன்ற செலவுகள் இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் அடங்கும். இந்த ஸ்கீமின் சிறப்பு என்னவென்றால், முன்பே இருக்கும் அனைத்து நோய்களும் ஆரம்பத்தில் இருந்தே காப்பீடு செய்யப்படுகின்றன. இருப்பினும் இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் பொருளாதார ரீதியாக பலவீனமான குடும்பங்களுக்கு மட்டுமே. இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமானது நகர்ப்புறங்களில் தூய்மை பணியாளர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள், வண்டி இழுப்பவர்கள், நடைபாதை வியாபாரிகள், செருப்பு தைப்பவர்கள் போன்றோருக்கு கிடைக்கிறது. ராஷ்டிரிய ஸ்வஸ்திய பீமா யோஜனா. இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் குறிப்பாக அமைப்பு சாரா துறை தொழிலாளர்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கானது. இதில் ஒரு குடும்பம் ஆண்டுதோறும் ரூபாய் முப்பதாயிரம் வரை காப்பீட்டை பெறுகிறது. இதற்காக பயனாளி பதிவு அல்லது புதுப்பித்தல் கட்டணமாக ரூபாய் முப்பது மட்டுமே செலுத்த வேண்டும். வெவ்வேறு மாநிலங்கள் தங்கள் தேவைகளுக்கு ஏற்ப இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் மாற்றங்களை செய்யலாம். நிர்மயா Health Insurance ஸ்கீம். இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீம் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கானது. மாற்றுத்திறனாளிகள் இதில் அவர்களுக்கு ஒரு லட்சம் வரை காப்பீடு கிடைக்கிறது. இதன் சிறப்பு என்னவென்றால், ப்ரீ இன்சூரன்ஸ் மெடிக்கல் டெஸ்ட் இதில் இல்லை. ஓபிடி சிகிச்சை, மருந்துகள், டயாக்னோஸ்டிக் டெஸ்டுகள் மற்றும் ரெகுலர் மெடிக்கல் செக்கப்புகளும் இதன் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளன. ஓபிடி செலவுகளின் வரம்பு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை மட்டுமே. பல் நோய்கள் தடுப்பு மருத்துவ செலவுகளுக்கு ரூபாய் நான்காயிரம் வரை காப்பீடு செய்யப்படுகிறது.
ஜன் ஆரோக்கிய பீமா பாலிசி. இந்த ஸ்கீம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கும் பொருந்தும். இதில் ஒவ்வொரு நபருக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் காப்பீட்டுத் தொகை கிடைக்கிறது. இந்த பாலிசி ஒரு வருடத்திற்கு உரியது. குடும்ப தலைவரின் வயது நாற்பத்தி ஆறு வரை இருந்தால் பிரீமியம் தொகை எண்பத்தி ஒரு ரூபாய் மட்டும் கட்ட வேண்டும். அறுபத்தி ஆறு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பிரீமியம் தொகை ரூபாய் நூற்றி அறுபத்தி இரண்டு. இருப்பினும் ஏற்கனவே உள்ள நோய்கள் முப்பத்தி ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் காப்பீடு செய்யப்படும். இது தவிர நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதயம் தொடர்பான நோய்களுக்கான சிகிச்சைக்கு தொண்ணூறு நாட்கள் காத்திருப்பு காலம் உள்ளது. யூனிவர்சல் Health Insurance பாலிசி. கடந்த இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தொடக்கப்பட்ட இந்த ஸ்கீம் வறுமை கோட்டிற்கு மேல் மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் ஆகிய இரு குடும்பங்களுக்கும் பயனளிக்கிறது. மூன்று மாதங்கள் முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் இந்த காப்பீட்டிற்கு தகுதியுடையவர்கள். இதன் பிரீமியம் தொகை மிகவும் குறைவு. தனிநபருக்கு ஆண்டுக்கு ரூபாய் நானூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் மட்டுமே. ஐந்து பேர் கொண்ட குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ரூபாய் அறுநூற்றி முப்பத்தி மூன்று ரூபாய் மட்டுமே. நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தினரோ நிதி ரீதியாக பலவீனமாக இருந்து விலை உயர்ந்த தனியார் Health Insurance பாலிசிகளை வாங்க முடியாவிட்டால் அரசு வழங்கும் இந்த Health Insurance ஸ்கீம்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரியான ஸ்கீம்களை தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும்.